தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக வருகின்ற மே ஐந்து வணிகர் தின மாநில மாநாடு. இந்த மாநாடு வரலாற்றிலே ஒரு சிறப்புமிக்க மாநாடாக சென்னை அருகில் மதுராந்தகத்தில் அந்த மாநாடு ஏறக்குறைய அறுபது ஏக்கர் நிலப்பரப்பு அளவிலே மாநாட்டு பணி தொடங்க இருக்கிறது. எங்களுடைய நோக்கம் மாநாடு நடத்துவது, அதிலே பல்வேறு வணிகர்களுக்கு எதிரான தீர்மானங்களை அரசு இடத்திலே முறையிட்டு கட்டாயமாக வீட்டு வரி உயரக்கூடாது, உயர்த்ததை திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதே போன்று குப்பை வரி முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், தொழில் வரி முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும் கோஷத்தை கும்பகோணத்தில் இருந்து தொடங்கியிருக்கிறோம். இந்த கோஷம் இந்த மாநாட்டிலே கட்டாயம் விடைபெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதே போன்று ஜிஎஸ்டி ஒருமுனை வரி கட்டக்கூடிய, சாதாரணமாக ஒரு சதவீதம் கட்டக்கூடிய இணக்க வரி செலுத்துகின்றவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் வாடகை விகிதத்தை கட்டாயமாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். அதை மாண்புமிகு மத்திய அமைச்சர் எந்த தயக்கம் இல்லாமல் கட்டாயமாக திரும்ப பெற வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் டெல்லியை நோக்கி பேரணி நடத்துவது, போராடுவது கட்டாயம் ஏற்பட்டுவிடும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறோம். அதே போன்று கும்பகோணம் மாவட்டம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பின் சார்பாகவும் அழுத்தம் தரப்பட்டிருக்கிறது. கும்பகோணம் மாவட்டம் விரைவாக முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட வேண்டும். அது அறிவிக்கின்ற பொழுது முதலமைச்சர் அவர்களுக்கு பாராட்டுகளையும் நன்றியையும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தெரிவிக்க வேண்டும். எந்த இடர்பாடும் இல்லாமல் விரைவாக அறிவித்து உலகம் முழுவதும் சுற்றுலா தலமாக வரக்கூடிய இந்த கும்பகோணம் மாவட்டத்தை மேலும் விரிவடை செய்து மிக அற்புதமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது.